நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்தில் பெரும் ஒரு செல்வந்தர். அல்லாஹு தஆலா நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதிக்க நாடினான். உடல் ஆரோக்கியத்தை எடுத்தான். படுத்த படுக்கையாகினார்கள். வத்குர் அப்தனா அய்யூப், எங்களுடைய அடியார் அய்யூபை ஞாபகம் செய்து பாருங்கள். மிக பயங்கரமான ஒரு நோய், உடம்பெல்லாம் புழுக்கள் நிறைந்திருந்தது. குடும்பங்கள், பிள்ளைகள், நண்பர்கள் என்று எல்லாரும் விட்டு ஒதுங்கினார்கள். மனைவி முடியை தியாகம் செய்து கணவனுக்காக சாப்பாடு கொண்டு போகிறாள். யா அல்லாஹ், எனக்கு தீங்கு ஏற்பட்டு விட்டது, நீதான் இரக்கம் காட்டக்கூடியவர்களில் மிக இரக்கம் காட்டக்கூடியவன். சமூகம் அப்படிதான். கடைசி காலத்தில் படுத்த படுக்கையாகினால், நோய்வாய்ப்பட்டால், பிசினஸில் லொஸ்ட் ஆகினால் என்னென்னமோ பேசுவார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்தஜப்னா லஹு, நாம் அவருடைய துஆவை ஏற்றுக்கொண்டோம். ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர், அவருக்கு இருந்த நோயை நாம் அகற்றினோம். இந்த நபி அய்யூபுடைய நிகழ்வில் வதிக்ரா லில் ஆபிதீன், வணக்கசாலிகளுக்கு படிப்பினை இருக்கிறது. அல்லாஹ் ரெண்டு தோட்டங்களை கொடுத்தான். ஒரு தோற்றத்தில் தங்க மழை பெய்தது. அல்லாஹ் சொல்லுகிறான், 100 குச்சிகளை ஒன்றோடு ஒன்று சேர்த்து ஒரே அடியாக உங்களுடைய மனைவிக்கு அடியுங்கள். அந்த தண்ணீரினால் குளித்தார்கள். உடம்பெல்லாம் பளபளக்க ஆரம்பித்தது. وَآتَيْنَاهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ مَعَهُمْ, அவருடைய குடும்பத்தை நாம் திரும்ப கூட்டி வந்தோம். இன்னா வஜத்னாஹு சாபிரா. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் 18 வருடங்கள் சபுர் செய்தார்கள். நஹ்மதுல்லாஹல் அஸீம் ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அன்பானவர்களே, ரசூல்மார்கள், நபிமார்கள் முன்னால் வாழ்ந்த சமூகத்தினர்களில் நல்லவர்கள், கெட்டவர்கள், இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எல்லாம் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா குர்ஆனில் குறிப்பிடுவது ஐபரா, படிப்பினைக்காக வேண்டி. இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் இருந்து நாம் பெற வேண்டிய பாடங்களும் படிப்பினைகளும் மிக அதிகம். அந்த வகையில் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை குர்ஆனுடைய 3-4 இடங்களில் அல்லாஹு தஆலா ஞாபகப்படுத்துகிறான். முன்னால் அருளப்பட்ட வேதங்கள் தௌராத், இன்ஜீல். தௌராத் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டது.
பைபிள் பழைய ஏற்பாடு என்று சொல்வார்கள். இன்ஜீல் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அருளப்பட்டது. பைபிள் புதிய ஏற்பாடு என்று சொல்வார்கள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை அல்லாஹ் தோரா, இன்ஜீல், குரான் இந்த மூன்று வேதங்களிலும் ஞாபகப்படுத்துகிறான். அல்லாஹு தஆலா விரும்புகிறான் எல்லா சமூகத்தினர்களும் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையில் இருந்து நிறைய பாடங்களை, படிப்பினைகளை பெற வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வம்சாவளியை சேர்ந்தவர்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 2 திருமணங்கள் செய்தார்கள். ஹாஜர், சாரா அலைஹிமஸ்ஸலாம். ஹாஜர் நாயின் மூலம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். சாரா நாயகின் மூலம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அந்த வம்சாவளியில் வந்தவர்தான் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் திமஷ்க், டமஸ்கஸில் பிறந்தார்கள். ரோமர்கள் ஆட்சி செய்த ஜசீரத்துல் அரப், அரேபிய தீபகற்பம், அதாவது ஜோர்தான், லெபனான், பலஸ்தீன், அந்த பகுதியில்தான் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தார்கள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முழு உதவியாக இருந்தது அவருடைய மனைவி. மனைவியுடைய பெயர் லயா. மனைவி சம்மதமாக குரானிலோ ஹதீஸிலோ தெளிவான எந்த ஒரு செய்தியும் வரவில்லை. அவருடைய பெயராக லயா என்று பதியப்பட்டிருக்கிறது. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 14 பிள்ளைகள். அதில் ஒருவர் துல் கிஃபுல் அலைஹிஸ்ஸலாம். நபி அய்யூபுக்கு பிறகு அல்லாஹ் நுபுவத்தை துல் கிஃபுல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் அல்லாஹு தஆலா கொடுத்தான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்தில் பெரும் ஒரு செல்வந்தர். நிறைய காணி பூமிகள், ஆடு மாடு ஒட்டகம் என்று நிறைய சொத்து செல்வங்கள் இருந்தது. பார்ப்பதற்கு நல்ல வாட்ட சாட்டமானவர், பார்ப்பதற்கு கம்பீரமான அழகானவர். அல்லாஹு தஆலா நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதிக்க நாடினான். அல்லாஹ் கொடுத்த முதல் சோதனை ஆஃபியத்தை, ஆரோக்கியத்தை பறித்தான். உடல் ஆரோக்கியத்தை எடுத்தான். படுத்த படுக்கையாகினார்கள், பெட்டோடு இருந்தார்கள், கடுமையாக நோய்வாய்ப்பட்டார்கள். இரண்டாவது, அவருடைய சொத்து செல்வங்களை அல்லாஹ் பறித்தான். அவருடைய சொத்து செல்வங்கள் எல்லாம் பறிபோனது.
எல்லாமே லஸ்டாகியது, எதுவுமே இல்லாத நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். அவருடைய பிள்ளைகள் அவரை விட்டு விலகினார்கள். அல்லாஹ் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதிக்கிறான். குர்ஆனுடைய 3-4 இடங்களில் நபி அய்யூபை நாம் எப்படி சோதித்தோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஹதீஸ்களை எடுத்துக்கொண்டால் சஹீஹுல் புகாரி, சுனன் இப்னி மாஜா, சுனன் இப்னி ஹிப்பான் போன்ற கிரந்தங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி அய்யூபுக்கு ஏற்பட்ட அந்த சோதனையை பற்றி சஹாபாக்களுக்கு விளக்கப்படுத்தி இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கிறான், வத்குர் அப்தனா அய்யூப், எங்களுடைய அடியார் அய்யூபை ஞாபகம் செய்து பாருங்கள். அல்லாஹு தஆலா பெரும்பாலும் ரசூல்மார்கள் நபிமார்களுக்கு தான் அபுத், அடிமை என்ற வார்த்தையை குர்ஆனில் பாவிப்பான். வத்குர் அப்தனா தாவூத், எங்களுடைய அடியார் தாவூதை ஞாபகம் செய்யுங்கள். ஃபகத்தபு அப்தனா, எங்களுடைய அடியார் நூஹை அவர்கள் பொய்ப்பித்தார்கள். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அல்லாஹ் தனது அடியாரை இராப்பயணம் கூட்டி போனான். பிஅப்திஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அபுத் என்ற வார்த்தையை பெரும்பாலும் அல்லாஹ் ரசூல்மார்கள் நபிமார்களுக்கு தான் பாவிப்பான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர். அவருடைய வாழ்க்கையை, அவருக்கு ஏற்பட்ட சோதனையை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பயங்கரமான ஒரு நோய் ஏற்பட்டது. அவருக்கு ஏற்பட்ட நோய் என்ன நோய்? குர்ஆனிலோ ஹதீஸிலோ தெளிவாக சொல்லப்படவில்லை. இஸ்ராயீலியத்தான ரிவாயத்கள், அதாவது பனு இஸ்ரவேலர்களுடைய ரிவாயத்களில் பதியப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹத்திசு அன் பனி இஸ்ராயீல் வலா ஹரஜ், பனு இஸ்ரவேலர்களை தொட்டும் ஹதீஸ் சொல்லுங்கள், அது பிரச்சனை இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்ட நோய் மிக பயங்கரமான ஒரு நோய். உடம்பெல்லாம் புழுக்கள் நிறைந்திருந்தது. இன்னும் சில அறிவிப்புகளின்படி வெண்குஷ்டம் அவருக்கு ஏற்பட்டிருந்தது. வெண்குஷ்டம் சாதாரண நோய் அல்ல. நடந்து சென்றாலே சதைகள் கலண்டு விழும், தண்ணீரை ஊற்றினால் சதை கலண்டு போகும். அவ்வளவு பயங்கரமான ஒரு நோய். அந்த நோயை கொண்டு அல்லாஹ் அவரை சோதிக்கிறான். இப்னு ஹிப்பானில் வரக்கூடிய ரிவாயத், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சுமார் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த கடுமையான நோயில் 18 வருடங்கள் இருந்தார்கள்.
18 வருடங்கள் இந்த நோயில் கஷ்டப்பட்டார்கள். இந்த காலத்தில் ஹஜரஹுல் கரீபு வல் பஈத், நெருங்கிய உறவினர்கள், தூரமானவர்கள் எல்லாரும் விட்டு ஒதுங்கினார்கள். மனைவி மட்டும்தான் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு கூட இருந்தார்கள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஊரில் ஒதுக்குப்புறமான ஒரு இடத்தில் தங்க வைத்தார்கள். குடும்பங்கள், பிள்ளைகள், நண்பர்கள் என்று எல்லாரும் விட்டு ஒதுங்கினார்கள். மனைவி மட்டும் கணவரோடு இருந்தார், கணவருக்கு உதவியாக இருந்தார். மனைவி கூலி தொழில் செய்வாள், காலையில் சென்று மாலையில் திரும்புவாள். ஒவ்வொரு வீடுகளில் வேலை செய்வாள். கிடைக்கக்கூடிய பணத்தால் சாப்பாடுகளை வாங்கி கொண்டு வந்து கணவருக்கு ஊட்டி விடுவார். ஊரில் ஒரு வதந்தி பரவுகிறது, நபி அய்யூபுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நோய் அது தொற்று நோய். அவருடைய மனைவி மட்டும்தான் அவரை சந்தித்துக் கொண்டிருக்கிறாள். அந்த நோய் மனைவிக்கும் வந்துவிட்டது. அவரோடு பேசக்கூடிய பழகக்கூடிய எல்லாருக்கும் அந்த நோய் பரவும் என்ற ஒரு வதந்தி அவர்களுக்கு மத்தியில் பரவுகிறது. யாரும் அந்த பெண்ணுக்கு வேலை கொடுக்கவில்லை. முயற்சி செய்தார்கள், எந்த இடத்திலையும் வேலை கிடைக்கவில்லை. கடைசியாக அவருடைய முடியினுடைய ஒரு பகுதியை வலித்து அதை விற்பனை செய்து பணத்தை எடுத்து சாப்பாடை வாங்கி கொண்டு வந்து நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஊட்டிவிட்டார். அடுத்த நாள் எல்லா இடங்களுக்கும் சென்று வேலைக்கு ஏதாவது இருக்குமா என்று கேட்டார். யாருமே வேலை கொடுக்கவில்லை. தலையினுடைய அடுத்த பகுதியை வலித்து ஒட்டு முடிகள் போடுவார்களே, அதற்காக விற்பனை செய்தார். அதில் ஒரு பணம் கிடைத்தது. அந்த பணத்தினால் சாப்பாடுகளை வாங்கி கொண்டு கணவனுக்கு ஊட்டிவிட்டார். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது, ஏதோ வித்தியாசமாக இருக்கிறது. தலையில் இருக்கக்கூடிய துப்பட்டாவை அகற்றினால் முடிகள் வலிக்கப்பட்டிருக்கிறது. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காரணத்தை கேட்க மனைவி இந்த நிலைமைகளை சொன்னால் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையாக கோபமடைந்தார்கள். சொன்னார்கள், நான் உனக்கு 100 கசையடிகளை அடிப்பேன். மனைவி முடியை தியாகம் செய்து கணவனுக்காக சாப்பாடு கொண்டு போகிறாள். கணவன் மீதுள்ள அன்பினால், பாசத்தினால். கணவன் எனக்காக என்னுடைய மனைவி முடியை தியாகம் செய்து விட்டாளே, முடியை வலித்து விற்பனை செய்து விட்டாளே என்ற கவலையில் 100 கசையடிகளை அடிப்பேன் என்று சொன்னார்.
இந்த நேரத்தில் தான் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மனம் நொந்து தாங்க முடியாத கவலையோடு அல்லாஹ்வை அழைக்கிறார்கள். இத்நாதா ரப்பா, அல்லாஹ்வை அழைத்து துஆ செய்கிறார்கள். அன்னி மஸ்ஸனிய ஷைத்தானு பினுசுபி வஅதாப், ஷைத்தான் என்னை வேதனையால் கஷ்டத்தால் தீண்டிவிட்டான். இன்னொரு இடத்தில் வஅய்யூப இத்நாதா ரப்பா அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். யா அல்லாஹ், எனக்கு தீங்கு ஏற்பட்டு விட்டது, நீதான் இரக்கம் காட்டக்கூடியவர்களில் மிக இரக்கம் காட்டக்கூடியவன், எனக்கு இரக்கம் காட்டுவாயாக என்று மனம் நொந்து துஆ செய்கிறார்கள். அல்லாஹு தஆலா அந்த நேரத்தில் தான் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த துஆவை கபூல் செய்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படுத்த படுக்கையாக இருக்கும் போது அவருடைய ரெண்டு நண்பர்கள், நீண்ட கால நண்பர்கள் சந்திப்பதற்காக வருகிறார்கள். இரண்டு பேரும் வரும் போது பேசிக்கொண்டு வருகிறார்கள். ஒருவர் சொன்னார், ஐயூப் ஏதோ பெரிய ஒரு பாவத்தை செய்திருக்கிறார், அதனால தான் அவருக்கு இவ்வளவு பெரும் ஒரு சோதனை. அடுத்த நண்பருக்கு இது பாரமாக இருந்தது. நபி அய்யூபிடம் கிட்ட வந்து ரகசியமாக சொன்னார், நீ ஏதாவது பயங்கரமான ஒரு பாவத்தை செய்திருக்கிறாயா, ஏன் இப்படி ஒரு சோதனை? நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வாழ்நாளில் நான் செய்த ஒரு தவறு என்றால், நான் பாதையில் நடந்து போய் கொண்டிருந்தேன், இரண்டு பேர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். வயது குரான் இல்லா, அல்லாஹுடைய பெயரை சொல்லி சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். நான் சண்டையை விளக்கினேன், அவர்களுடைய விடயத்தில் நான் தலை போட்டு விட்டேனோ தெரியாது. நான் தெரிந்த வகையில் நான் செய்த பாவம் தவறு அதுதான். சுபஹானல்லாஹ், நபி அய்யூபுடைய மனம் எந்த அளவு நொந்திருக்கும். சமூகம் அப்படிதான். கடைசி காலத்தில் படுத்த படுக்கையாகினால், நோய்வாய்ப்பட்டால், பிசினஸில் லொஸ்ட் ஆகினால் என்னென்னமோ பேசுவார்கள். அவன் செய்த பாவங்கள் தான் அவனுக்கு தண்டனை. அவனுடைய இன்கமே ஹராம், அவனுடைய பிசினஸ் எப்படி வளரும்? சமூகம் என்னென்னமோ பேசும். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனம் எந்த அளவு நொந்திருக்கும். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இந்த எல்லா கட்டங்களிலும் சபுரு செய்தார்கள், பொறுமை செய்தார்கள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரித்து அந்த நோயிலிருந்து நபி அய்யூபை வெளியே கொண்டு வந்தான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் ஹலாவுடைய தேவைக்காக வெளியே போனார்கள்.
அந்த காலங்களில் பைத்துல் ஹலா டாய்லெட்கள் கட்டப்பட்டிருக்காது. தூரமான ஒதுக்குப்புறமான இடத்துக்கு தான் செல்ல வேண்டும். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளி தேவைக்காக கொஞ்சம் தூரமான இடத்துக்கு போனார்கள். வரும்போது வாலிப தோற்றத்தில் பார்ப்பதற்கு அழகாக கம்பீரமாக இதற்கு முன்னர் இருந்ததை விட அழகாக வருகிறார். மனைவி கேட்கிறாள், நீங்கள் யார்? அன அய்யூப், நான் தான் அய்யூப் என்று சொல்ல மனைவி ஆச்சரியப்படுகிறாள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனைவி முடியை தியாகம் செய்து விட்டால் என்ற செய்தியை அவர் கேட்டதும் மனம் நொந்து துஆ செய்தாரே, அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரித்தான். அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்தஜப்னா லஹு, நாம் அவருடைய துஆவை ஏற்றுக்கொண்டோம். ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர், அவருக்கு இருந்த நோயை நாம் அகற்றினோம், இல்லாமலாக்கினோம். அவர் பைத்துல் ஹலாவுடைய தேவைக்காக வெளியே போனார். அல்லாஹ் கட்டளையிட்டான், ஊர்குது பிரிஜிலி, காலை வேகமாக பூமியில் தட்டுங்கள். காலை தட்டினார்கள். ஹாதா முக்தசலும் பாரிது வ ஷராப், குளிரான தண்ணீர் வெளிப்பட்டது. அல்லாஹ் சொல்கிறான், அந்த தண்ணீரை குடித்து அந்த தண்ணீரால் உடம்பை கழுவிக்கொள்ளுங்கள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீரை குடித்தார்கள். உட்பகுதிகள் சுத்தமாகியது. அந்த தண்ணீரினால் குளித்தார்கள். உடம்பெல்லாம் பளபளக்க ஆரம்பித்தது. வஸ்வாசால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது வஸ்வாசுல் ஹிஸ்ஸி, உணர்வு ரீதியான வஸ்வாசால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதுதான் வைத்தியம். வஸ்வாஸ் இரண்டு வகைப்படும். வஸ்வாசுல் ஃபிக்ரி, வஸ்வாசுல் ஹிஸ்ஸி. வஸ்வாசுல் ஃபிக்ரி என்றால் சிந்தனை ரீதியான வஸ்வாஸ், ஷைத்தானுடைய ஊசலாட்டம். அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா, ரசூலுல்லாஹ் பொய் சொல்லியிருப்பாரோ, பொய்யான நபியாக இருக்குமோ, கியாமம் எப்படி ஏற்படும், சொர்க்கம் நரகம் பொய்யோ, வுது செய்யும் போதே முகத்தை கழுவினேனா இல்லையா, ஒழுங்காக கழுவிப்பட்டதா இல்லையா, 3 முறை கழுவினேனா 2 முறைகள் கழுவினேனா, தொழுகையில் 3 ரக்காத்துகள் தொழுந்தேனா 4 ரக்காத்துகள் தொழுந்தேனா, இதற்கு சொல்வார்கள் அல் வஸ்வாசுல் ஃபிக்ரி, சிந்தனை ரீதியான வஸ்வாஸ். இதற்குண்டான வைத்தியம் காலை மாலை ஔராதுகளை பேணுதலாக ஓதுவது, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னரும் குல் சூறாக்களை ஓதுவது, ஆயத்துல் குர்சியை ஓதுவது. சிந்தனை ரீதியான வஸ்வாஸ் வரும் போதே என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறோமோ அதை அப்படியே நிறுத்திவிட்டு வேறு வேலைகளில் ஈடுபடுவது, இப்படி பல வைத்தியங்கள் அதற்கு சொல்லப்படுகிறது. வஸ்வாசுல் ஹிஸ்ஸி, உணர்வு ரீதியான வஸ்வாஸ் என்றால் நெஞ்சி வலிப்பதை போன்று இருக்கும், ஆனால் அது வலி அல்ல, ஷைத்தானுடைய ஊசலாட்டம். சிலருக்கு சில நோய்கள் இருக்கும், எத்தனையோ ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கியிருப்பார்கள், யூனானி வேண்டுமா, ஆயுர்வேத வேண்டுமா, எல்லா வைத்தியங்களும் செய்திருப்பார்கள். ஆனால் ஷிஃபா கிடைத்திருக்காது. வஸ்வாசுல் ஹிஸ்ஸி, உணர்வு ரீதியான வஸ்வாசால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குளிரான தண்ணீர், குளிரான தண்ணீர் என்றால் சூடு இல்லாத தண்ணீரால் குளிப்பது, அந்த தண்ணீரை குடிப்பது ஷிஃபாவாக அமையும். அல்லாஹ் சொல்லுகிறான், ஹாதா முக்தசலும் பாரிது வ ஷராப். அந்த தண்ணீரை குடித்தார், குளித்தார், அந்த தண்ணீரை குடித்து தலையில் ஊற்றிக்கொண்டார், முழுமையான ஷிஃபா கிடைக்கிறது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், வஆதைனாஹு அஹ்லஹு வமிஸ்லஹும் மஅஹும். அவருடைய குடும்பத்தை நாம் திரும்ப கூட்டி வந்தோம். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் திரும்ப வந்தார்கள். இன்னும் பிள்ளைகளை அல்லாஹ் அவருக்கு கொடுத்தான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மொத்தமாக 14 பிள்ளைகள். அல்லாஹ் சொல்கிறான், ரஹ்மத்தம் மின் இந்தினா, எங்களுடைய புறத்தில் இருந்து ரஹ்மத்தாக, ஒரு அருட்கொடையாக இதை நாம் செய்தோம். இந்த நபி அய்யூபுடைய நிகழ்வில் வதிக்ரா லில் ஆபிதீன், வணக்கசாலிகளுக்கு படிப்பினை இருக்கிறது. இன்னொரு இடத்தில் வதிக்ரா லிஉலில் அல்பாப், புத்திசாலிகளுக்கு படிப்பினை இருக்கிறது. கணித்துக்குரியவர்களே, நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இழந்ததை எல்லாம் அல்லாஹ் திரும்ப கொடுத்தான். தோட்டங்கள், ஆடு மாடு ஒட்டகங்கள் என்று எல்லா சொத்து செல்வங்களும் அவருக்கு வந்தது. அல்லாஹ் 2 தோட்டங்களை கொடுத்தான். ஒரு தோற்றத்தில் தங்க மழை பெய்தது, இன்னொரு தோற்றத்தில் வெள்ளி மழை பெய்தது. அல்லாஹு தஆலா சொத்து செல்வத்தை வாரி வழங்கினான். அதற்கு பின்னர் அல்லாஹ் ஒரு கட்டளையிட்டான், வஹுத் பியதிக திக்தன் ஃபதுரிப் பிஹி வலா தஹ்னத். சத்தியம் செய்தார்களே, மனைவி முடியை வலித்ததும் சத்தியம் செய்தார்களே, 100 கசையடிகள் அடிப்பேன். அல்லாஹ் சொல்லுகிறான், 100 குச்சிகளை ஒன்றோடு ஒன்று சேர்த்து ஒரே அடியாக உங்களுடைய மனைவிக்கு அடியுங்கள், சத்தியத்தை முடிக்க வேண்டாம் என்று கட்டளையிடுகிறான். அதை அப்படியே செய்தார்கள். அல்லாஹ் நபி அய்யூபை சோதித்து விட்டு கடைசியாக சொல்கிறான், இன்னா வஜத்னாஹு சாபிரா. நபி அய்யூபை பொறுமையாளராக நாம் பெற்றுக்கொண்டோம். நிஅமல் அப்த், அவர் சிறந்த ஒரு அடியார். இன்னஹு அவ்வாப், அல்லாஹின் பக்கம் மீளக்கூடியவர். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த வெற்றிக்கு என்ன காரணம்? அவர் செய்த சபர், பொறுமையும் அல்லாஹ் மீது கொண்டுள்ள அந்த ஈமான் தவக்குலும் தான் அந்த சோதனையில் இருந்து அல்லாஹ் அவரை வெளியே கொண்டு வந்தான். அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்தஈனு பிஸ்ஸப்ரி சலாம், பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். முதலாவது பொறுமையை கொண்டு உதவி தேட வேண்டும், அதற்கு பின்னர் தான் தொழுகையை கொண்டு உதவி. நாம் எல்லாம் அவசரப்படுகிறோம், அமல் இபாதத்தில் நாம் பேணுதலாக இருக்கிறோம், முடியுமானவரை அல்லாஹுக்கு மாறு செய்யாமல் வாழ்கிறோம். இப்படி இருந்து கூட எங்களுக்கு ஏன் வாழ்க்கையில் இவ்வளவு சோதனை, ஏன் இவ்வளவு கஷ்ட துன்பங்கள், ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், சோர்வடைகிறோம்? நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் 18 வருடங்கள் சபுர் செய்தார்கள், பொறுமை செய்தார்கள். இருந்ததை விட பன்மடங்காக அல்லாஹ் அவருக்கு கொடுத்தான். என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுகிறதா, கஷ்ட துன்பங்கள் ஏற்படுகிறதா? சபுரை உண்டாக்கிக் கொள்வோம், பொறுமையை கடைபிடிப்போம். சஹீஹுல் புகாரியுடைய ஹதீஸ், யாருக்கு பொறுமை ஏற்படுவதில்லையோ, வமயதசப்பர், அவர் பொறுமையை உண்டாக்குவதற்கு முயற்சி செய்கிறார், யுசப்பிருஹுல்லாஹ், அவருக்கு அல்லாஹு தஆலா பொறுமையை ஏற்படுத்துவான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா ஒரு நாளும் யாரையும் தொடர்ந்து கஷ்டப்படுத்திக் கொண்டே இருக்க மாட்டான். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்தோடு லேசையும் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறார். இன்ன மஅல் உஸ்ரி, கஷ்டம் ஒன்றுதான் வரும், யுஸ்ரா, அதற்கு பின்னர் வரக்கூடிய சந்தோஷம் இரண்டாகவோ மூன்றாகவோ இருக்கும். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், ஒருவருக்கு அல்லாஹ் ஒரு கஷ்டத்தை கொடுத்தால் அதற்கு பின்னர் இரண்டு சந்தோஷங்கள் வராமல் இன்னொரு கஷ்டம் வராது. சிலர் அவர்களுடைய பாவங்களினால் தண்டிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு பாவத்திற்கும் உலகத்திலேயே தண்டனை இருக்கிறது, ஆகிரத்திலும் தண்டனை, உலகத்திலும் தண்டனை. நாம் செய்யக்கூடிய பாவங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் முசீபத்துகளை, கஷ்ட துன்பங்களை, பிரச்சனைகளை, மன உளைச்சல்களை உண்டாக்கும். ஆனால் அல்லாஹ் சோதிக்கக்கூடிய நேரம், அல்லாஹுடைய விஷயத்தில் சரியாக இருக்கும் போது அல்லாஹ் சோதிப்பான். அந்த சோதனையில் ஒரு கஷ்டம் வந்தால் பல லேசுகளை, சந்தோஷங்களை அல்லாஹ் தந்துவிட்டு தான் இன்னொரு கஷ்டத்தை தருவான். இது அல்லாஹுடைய சுன்னா. சிலர் நல்லாக இருப்பார்கள், ஒரு கஷ்டம் துன்பம் வரும், அந்த கஷ்டத்தை அல்லாஹ் கொடுப்பதான் அவனோடு இணைத்துக் கொள்ள. அல்லாஹ் அடியார்களுக்கு சோதனைகளை கொடுப்பதே அந்த அடியான் அல்லாஹின் பக்கம் திரும்புவதற்காக வேண்டிதான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை எங்களுக்கு மிக பெரும் ஒரு பாடம். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் விசாலமாக துன்யாவை கொடுத்தான். சஹீஹுல் புகாரியுடைய ஹதீஸ், பைனமா அய்யூப் யக்தசிலு உர்யானா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குளித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரம் ஃபஹர்ர அலைஹி ஜராதும் மின் தஹப், ஒரு தங்க வெட்டுக்கிளி வந்து விழுந்தது. அவருடைய ஆடையால் அதை பிடித்தார்கள்.
அல்லாஹ் தஆலா நபி அய்யூபை அழைத்தான். யா அய்யூப், அய்யூபே, அலம் அகுன் அக்னைதுக அம்மா தரா, இதை விட்டும் உங்களை நான் தேவையற்றவனாக ஆக்கவில்லையா? எவ்வளோ தந்திருக்கிறேன். கால பலா வ இஸ்ஸதிக், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஆம் ரப்பே, உனது கண்ணியத்தின் மீது சத்தியமாக நீ எனக்கு நிறைய தந்திருக்கிறாய். வலாக்கின் லா கினா பி அன் பரக்கத்திக், உனது பரக்கத்தை விட்டும் நான் தேவையற்றவன் அல்ல. இந்த ஹதீஸுக்கு கீழால் முஹத்திசூன்கள் பதிவு செய்கிறார்கள், அமல் இபாதத்தில் குறைபாடு ஏற்படாமல், அல்லாஹுக்கு மாறு செய்யாமல் துன்யாவை எவ்வளவும் சம்பாதிக்கலாம், சேகரிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அமல் இபாதத்தில் குறைபாடுகளை ஏற்படுத்தி அல்லாஹுக்கு மாறு செய்து துன்யாவை தேடுவது, சம்பாதிப்பது அதுதான் தவறு என்று பதிவு செய்கிறார்கள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 18 வருட காலங்கள் செய்த சபர், பொறுமை, அல்லாஹு தஆலா இழந்த அனைத்தையும் பன்மடங்காக திரும்ப கொடுத்தான். அல்லாஹு தஆலா சொல்கிறான், வதிக்ரா லிஉலில் அல்பாப். இந்த நபி அய்யூபுடைய வாழ்க்கையில் இந்த சோதனையில் புத்தி உள்ளவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது. வதிக்ரா லில் ஆபிதீன், வணக்கசாலிகளுக்கு, வணக்கத்தில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு நபி அய்யூபுடைய வாழ்க்கையில் பாடங்கள், படிப்பினைகள் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். தோராவிலும் இஞ்சிலிலும் முன்னால் வாழ்ந்த சமூகத்தினர்களுக்கும் நபி அய்யூபுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பாடமாக சொல்லியிருக்கிறான். எனவே அல்லாஹ் விரும்புகிறான் எல்லா உம்மத்தினர்களும் நபி அய்யூபுடைய வாழ்க்கையை படித்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து பல பாடங்களை பெற்று எங்களுடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ரபுல் ஆலமீன் விரும்புகிறான். எங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களா, துன்பங்களா, பிரச்சனைகளா, மன உளைச்சல்களா, தாங்க முடியாத கஷ்ட துன்பங்களா, மனக்கவலைகளா, அல்லாஹ்விடத்தில் முறைப்பாடு செய்யுங்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களே, இன்னமா அஷ்கு பத்தி வஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய கவலைகளை எல்லாம் நான் முறைப்பாடு செய்வது அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான். பஸ் என்றால் மனதில் புதைத்து வைத்திருக்கக்கூடிய கவலைகள். அந்த கவலையை யாரிடத்திலும் ஷேர் பண்ணிருக்க மாட்டோம். அதுக்கு தான் பஸ் என்று சொல்வார்கள். இன்னமா அஷ்கு பத்தி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் எனது அடி மனதில் புதைத்து வைத்திருக்கக்கூடிய கவலைகளை, சஞ்சலங்களை நான் முறைப்பாடு செய்வதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இழந்த கண் பார்வையை திரும்ப கொடுத்தான். நபி யூசுஃபை மறுபடியும் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்தான். எனவே எங்களுடைய கவலைகளை, துன்பங்களை, கஷ்ட நஷ்டங்களை எல்லாத்தையும் அல்லாஹ்விடத்தில் முறைப்பாடு செய்வோம். பூர்த்தியான தவக்குல், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்போம். வரக்கூடிய கஷ்டங்களில், சோதனைகளில் பொறுமையாக இருப்போம். ரப்புல் ஆலமீன் அந்த சோதனைகள் கஷ்டங்களில் இருந்து எங்களை வெளியே கொண்டு வருவான். அவனுடைய கரத்தில் தான் அனைத்துமே இருக்கிறது. அல்லாஹ்வின் பக்கம் திரும்பினால் துன்யாவும் ஹைராக இருக்கும், ஆகிரமும் ஹைராக இருக்கும். அல்லாஹ் விட்டும் தூரமாகினால் துன்யாவும் நாசம், ஆகிரமும் நாசம். எனவே ரப்புல் ஆலமீன் இந்த ரமதானுடைய மாதத்தில் அவனை பயந்து தக்வாவோடு இறையச்சத்தோடு மௌத்து வரை வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. இந்த புனிதமான மாதத்தில் அவனுடைய ரஹ்மத்தை, மக்ஃபிரத்தை, நரக விடுதலையை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. மௌத்துடைய நேரத்தில் கலிமாவை எங்களுக்கு தருவானாக. ரப்பே ரஹ்மானே, நாம் பலகீனமானவர்கள் ரப்பே, உம்முடைய கடைசி நேரத்தை சிறப்பாக்கி வைப்பாயாக. சுஜூதில் வைத்து எங்களுடைய ரூஹை கைப்பற்றுவாயாக. கெட்ட மௌத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. கபருடைய வேதனையில் இருந்து எங்களை பாதுகாப்பாயாக. மஹ்ஷருடைய மைதானத்தில் உனது அரசுடைய நிழலுக்கு கீழால் நிழல் பெறக்கூடியவர்களாக எங்களை ஆக்கியருள்வாயாக. ரப்பே ரஹ்மானே, சுவர்க்கத்தில் உனது லிகாவுடைய பாக்கியத்தை, உன்னை சந்தித்து பேசக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீவாக்குவாயாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.